கதை படிக்கிற எல்லாரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மாலை நேரம். மோகினி அலுவலகத்திலிருந்து வந்து பாத்ரூமில் முகத்தை அலம்பிக் கொண்டிருந்தாள். அதற்குள் காலிங் பெல் ஒலித்தது. மோகினி டவலால் முகத்தை ஒற்றிக்கொண்டே போய் கதவை திறந்தாள். ஹலோ மோகினி, டாக்டர் ரகுராம் சொன்னார். குட் ஈவினிங் சார், வாங்க வாங்க வரவேற்று கொண்டே சொன்னாள் மோகினி. உள்ளே வந்து உட்கார்ந்து கொண்டார். எப்படி இருக்கிறாய் மோகினி என்று கேட்டார். நன்றாக இருக்கிறேன் சார் என்றாள் மோகினி. தன் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை என்பது போல் வலிய வரவழைத்து கொண்ட உற்சாகத்துடன் சொன்னாள். ஆனால் ரகுராமின் கூர்மையான பார்வை மோகினியின் கண்களில் பழைய ஜொலிப்பு இல்லாததை கண்டுபிடித்து விட்டது. டீ சாப்பிடலாமா சார் கேட்டாள். வேண்டாம் என்று சொல்ல மனம் வரவில்லை. மோகினி முறுவலித்துவிட்டு டீ தயாரிக்க உள்ளே சென்றாள். ரகுராம் அந்த வீட்டை பார்வையாலே அளந்தார். இந்த வீட்டில் எப்படி இருக்கிறாய் மோகினி? இந்த இடத்திற்கு என்ன குறைச்சல் சார்? நீ இருக்க வேண்டிய இடம் இது இல்லை மோகினி. நாம் நினைத்தது எல்லாமே கிடைத்து விடாது. சில சமயம் வாழ்க்கையுடன் சமாதானம் செய்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மோகினியின் குரல் வெறுமையாக ஒலித்தது. மோகினி ஒரு தட்டில் பிஸ்கட்களையும் டீ கோப்பைகளையும் கொண்டு வந்து டீப்பாய் மீது வைத்தாள். அன்று புதிதாக வந்த கேசுகளை பற்றி விவரமாக சொன்னாள். ரேணுகா பாட்டனி லெக்சரராக வேலை செய் பார்க்கிறாள். உதயகுமாரை காதலித்து திருமணம் செய்து கொண்டாள். உதயகுமாருக்கு ஏற்கனவே திருமணம் முடிந்து இரண்டு குழந்தைகள் இருந்தார்கள். மனைவி இறந்து போய்விட்டாள். ரேணுகாவுக்கும் உதயகுமாருக்கும் நடுவில் குழந்தைகளின் காரணமாக அடிக்கடி சண்டை வர தொடங்கியது. ரேணுகா குழந்தைகளை ஹாஸ்டலில் விட வேண்டும் என்று சொல்கிறார். இரண்டுமே பெண் குழந்தைகள். தன்னுடைய மேற்பார்வையில் தான் அவர்கள் வளர வேண்டும் என்பதில் உதயகுமார் பிடிவாதமாக இருக்கிறான். ரேணுகா குழந்தைகளை எவ்வளவு நன்றாக பார்த்து கொண்டாலும் உதயகுமாருக்கு சந்தேகம். இளையாளாக வாழ்க்கைப்பட்டவள் மூத்த தாரத்தின் குழந்தைகளை சரியாக கவனிக்க மாட்டாள் என்ற எண்ணம் அவன் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. இதனால் அவர்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில் விரிசல் ஏற்படும் சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. சில சமயம் அப்படிதான் ஆகிவிடும் மோகினி. சிலருக்கு எந்த விஷயத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பது என்று தெரியாது. ரேணுகா குழந்தைகள் விஷயத்தை முழுவதுமாக கணவனிடமே விட்டிருந்தால் இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. முதலில் சந்தேகப்பட்டாலும் பிறகு புரிந்து கொள்வான். இந்த காலத்தில் பெண்கள் யாரையும் சார்ந்து இருக்காமல் வேலை பார்த்து சம்பாதிக்கிறார்கள். ஒரு விதமாக பார்த்தால் பெண்கள் முன்னேறி இருப்பது போல் தோன்றும். ஆனால் பல புதிய பிரச்சனைகளும் உருவாகி வருகின்றன. அது போகட்டும் மோகி, உன் சின்ன வயதில் நீ எப்படி இருந்தாய்? ரகுராம் கேட்டார். அம்மா ரொம்ப டிசிப்ளின், அப்பாவிடம் நெருக்கம் அதிகம். நீ மறக்க முடியாத நிகழ்ச்சி ஏதாவது இருக்கிறதா? நிறையவே இருக்கு. அம்மா அப்பாவுடன் சேர்ந்த நிகழ்ச்சியாக இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஏதாவது நினைவு இருக்கிறதா? மோகினி யோசித்தாள். ம்ஹும், எதுவும் நினைவில்லை. எதற்காக கேட்கிறீங்க சார்? கோப்பைகளை அலம்பிக்கொண்டே கேட்டாள். சில விஷயங்களில் நீ ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாய். பிரச்சனைகளுடன் தனியாக தைரியமாக போராடுகிறார். இந்த துணிச்சல் உனக்கு எங்கிருந்து வந்திருக்கும் என்று யோசிக்கிறேன். அம்மா அப்பாவின் பாதுகாப்பில் செல்லமாக வளர்ந்தவர்களுக்கு அந்த துணிச்சல் இருப்பது அபூர்வம்தான்.
நான் அப்பாவின் ஜாடையாம், சுபாவத்திலும் அவரை கொண்டிருக்கிறேனாம். அம்மா எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பாள். மோகினி பெருமையுடன் சொன்னாள். அப்படியா, சந்தோஷம். எழுந்து கொண்டே சொன்னார். போய் வருகிறேன். வந்து கொஞ்சம் நேரம் கூட ஆகவில்லை, அதற்குள் கிளம்பிவிட்டீர்களே, மோகினி சொன்னாள். சும்மாதான் வந்தேன் மோகினி. தருணை விட்டு தனியாக வந்து வாழ்க்கையுடன் போராடி கொண்டிருக்கும் மோகினி எப்படி இருக்கிறாள் என்று பார்த்துவிட்டு போகத்தான் வந்தேன். பரவாயில்லை, ஆனால் நீ முழுவதுமாக ஓகே இல்லை. மனதில் இருக்கும் வேதனை வெளி உலகிற்கு தெரியாத விதமாக கவனமாக இருப்பதில் நீ வெற்றி பெற்று இருக்கிறாய். உனக்கு பிடிக்காத இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வதில் தோல்வி அடையக்கூடாது என்று இந்த நான்கு சுவர்களுக்கு நடுவில் போராடி கொண்டிருக்கிறாய். மோகினி, உன்னுடைய தொழில் இருக்கிறதே, அடிக்கடி ஆபத்துகள் வந்து கொண்டே இருக்கும். கவனமாக இருப்பது நல்லது. மோகினி புரிந்து கொண்டாற்போல் தலையை அசைத்தாள். அதிலும் தருணிடமிருந்துதான் இப்படி வந்துவிட்டது தெரிந்தால் தன்னை மேலும் தாழ்வாக நினைப்பார்கள் என்றும் தெரியும். ரகுராம் கிளம்பிவிட்டார். மோகினி கதவை தாழ் போட்டுக்கொண்டு உள்ளே வந்தாள். கோமலா சமைத்துவிட்டு சென்றிருந்தாள். சாப்பாடு தயாராக இருந்தது. மோகினி கட்டில் மீது படுத்துக்கொண்டு மேற் மேற்கூரையை பார்த்து கொண்டிருந்தாள். அணுவை இன்று கேர் சென்டரில் விட்டுவிட்டு வந்திருந்தாள். அம்மாவை விடமாட்டேன் என்று அவன் அழுதது நினைவுக்கு வந்தது. இதயத்தை ஈட்டியால் குத்தியது போல் வேதனையாக இருந்தது. மகனுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டுமென்றால் இந்த வேதனையை அனுபவிப்பதை தவிர வேறு வழி இல்லை. அனு பிறந்தபோது எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தாள். இப்படி நடக்கும் என்று கனவில் கூட நினைக்கவில்லை. மோகினி மனக்கண் முன்னால் பழைய நிகழ்ச்சிகள் காட்சிகளாய் விரிந்தன. அணுவின் பிறந்த நாள் அந்த மாதத்தில்தான் வருகிறது. தருண் கம்பெனியின் ஆண்டு விழாவும் அதே மாதத்தில் அமைந்துவிட்டது. இரண்டும் ஒரே நாளில் வருவதில் எல்லோருக்கும் மகிழ்ச்சி. கம்பெனியின் வருமானமும் நன்றாக இருக்கு. நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி என்று நண்பர்கள் சொல்கிறார்கள். நான் முதல் முறையாக இந்த ஊருக்கு வரும்போது ஒரு தேவதை இங்கே எனக்காக காத்திருக்கிறாள் என்று எதிர்பார்க்கவில்லை, தருண் சொன்னான். தருண், புகழ்ந்தது போதும், செல்லமாக கடிந்து கொண்டாள் மோகினி. என் மனதில் இருக்கும் மகிழ்ச்சியை ஒரு தடவையாவது வெளியில் சொல்ல அனுமதி கிடையாதா? தருண் சினுங்கினான். தேவையில்லை. சொல்லாவிட்டால் எப்படி தெரியுமாம்? அழைப்பிதழில் இருக்க வேண்டிய வாசகங்களை எழுதி கொண்டிருந்த மோகினி தருணின் மார்பை பேனாவாலால் சுட்டி காட்டினாள். உன் மனதில் என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நான் குருடி ஒன்றும் இல்லை. மோகினி நாடக பாணியில் சொன்னதும் தருண் கலகலவென்று நகைத்து விட்டான். தருண், அழைப்பிதற்கான வாசகங்களை படித்து காட்டுகிறேன். சரியாக இருக்கிறதா பார்த்து சொல்லு. மோகினி படிக்கத் தொடங்கினாள். கம்பெனியின் ஆண்டு விழாவும் எங்கள் மகன் அணுவின் பிறந்த நாள் விழாவும் ஒரே ஒரே நாளில் அமைந்துவிட்ட பொன்னாளில் குடும்ப சமேதமாக வந்து விழாவில் பங்கு பெற்று எங்களை கௌரவிக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறோம். தருண் கண்களை மூடிக்கொண்டு இரண்டு கைகளையும் தலைக்கு பின்னால் கோர்த்து நாற்காலியில் அமர்ந்திருந்தான்.
மறுபடியும் படித்து காட்டு என்றான் தருண். மோகினி மறுபடியும் படித்து காண்பித்தாள். கம்பெனியின் ஆண்டு விழா பின்னாலேயும் அணுவின் பிறந்த நாள் விழா என்பது முதலாவது இடத்திலும் வர வேண்டும். அணு விஷயம் இரண்டாவது இடத்தில் இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை என்றான். தருண், நீ சொல்வது ரொம்ப சில்லியாக இருக்கிறது. கம்பெனி தான் உனக்கு முதல் குழந்தை என்று எல்லோருக்கும் தெரியும். இந்த ஊரில் கம்பெனி தொடங்கிய பிறகுதான் அனு பிறந்தான். கம்பெனியின் ஆண்டு விழா என்ற வார்த்தை முதல் இடத்தில் இருந்தால் தவறு எதுவும் இல்லை. இதனால் அணுவுக்கு மதிப்பு குறைந்துவிடும் என்று அர்த்தமில்லை, மோகினி சொன்னாள். கடைசியில் மோகினி சொன்னது போலவே அழைப்பிதழை அச்சடிப்பதற்காக முடிவு செய்தார்கள். எந்த விதமான அட்டையை தேர்வு செய்வது என்பதில் மறுபடியும் பிரச்சனை வந்தது. மோகினி தங்க வண்ணத்து அட்டையில் மெஜந்தா வண்ணத்தில் எழுத்துகள் இருக்க வேண்டுமென்று சொன்னாள். தருண் பச்சை நிற அட்டையில் தங்க வண்ணத்தில் எழுத்துக்கள் இருக்க வேண்டுமென்றான். இருவரும் தாங்கள் சொல்வதுதான் சரி என்று எதிராளியை சம் சம்மதிக்க வைக்க முயற்சி செய்தார்கள். கடைசியில் மோகினி மாமனார் மாமியாரிடம் சென்றாள். இது நான் தேர்வு செய்தேன், தருண் இதை செலக்ட் செய்தான். எது நன்றாக இருக்கிறதோ சொல்லுங்கள் என்று கேட்டாள். ராகவன் மோகினி தேர்வு செய்தது நன்றாக இருப்பதாக சொன்னான். பரிமளாவுக்கு மகனை தனியனாக்குவதில் விருப்பமில்லை. மகன் கட்சியில் சேர்ந்து கொண்டாள். இப்போ என்ன செய்வது? மோகினியின் குரல் ஏமாற்றத்துடன் ஒலித்தது. இன்னும் ஒரு வாக்காளர் இருக்கிறார் மோகினி, ராகவன் சொன்னார். யாரு? மோகினி கேட்டாள். உன்னுடைய அப்பா. அப்பா ஊரில் இல்லை மாமா, உறவினர் வீட்டு திருமணத்திற்கு வெளியூருக்கு போயிருக்கிறார். வந்த பிறகு கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அழைப்பிதழை அச்சடிக்க கொடுத்தாக வேண்டும். தாமதம் செய்ய முடியாது, மோகினி சொன்னாள். ராகவன் சற்று யோசித்தார். பேரன் அனு இருக்கிறான், அவனிடம் கேட்போம். ஒரு வயது கூட நிரம்பாத குழந்தை, அவனுக்கென்ன தெரியும் மாமா? இரண்டு அட்டைகளையும் மேஜை மீது வைப்போம். அவன் எதை முதலில் தொடுகிறானோ அதுதான் செலக்ட் ஆனாற்போல் வைத்துக்கொள்வோம், ராகவன் சொன்னார். அப்படியே செய்வோம், பரிமளாவும் ஒப்புக்கொண்டாள். மோகினி இரண்டு அட்டைகளையும் மேஜை மீது வைத்தாள். ராகவன் பேரனை தூக்கி கொண்டு வந்தார். கண்ணா, உன்னுடைய தீர்வுதான் இப்போ முக்கியம். நீ அம்மாவின் பக்கமா இல்லை அப்பாவின் பக்கமா என்று இப்போ முடிவு செய்ய போ இப்போ முடிவு ஆகப் போகிறது. அணுவை மேஜை மீது இறக்கிவிட்டார். அனு கையை நீட்டி தங்க வண்ணத்திலிருந்த அட்டையை எடுத்தான். அனு அம்மாவின் பக்கம்தான், ராகவன் சொன்னார். மோகினி மகனை தூக்கி கொண்டு கன்னத்தில் முத்தம் கொடுத்தாள். Thanks கண்ணா.
மகன் எப்போதும் அம்மா பக்கம்தான். அதுதான் உலக வழக்கம் பரிமளா சொன்னாள். பார்த்தாயா அம்மா, உன் மாமியார் தன்னுடைய கட்சி தோற்றுப் போனாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்கிறாள். ராகவன் மனைவியை சீண்டினார். இரவு எல்லோருமாக சேர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த போது தருண் வேண்டுமென்றே சீரியஸாக இருப்பது போல் காட்டிக்கொண்டான். இரவு படுக்கும் முன் மோகினி தருண் கழுத்தை சுற்றிலும் கையை போட்டாள். தருண், நீ செலக்ட் செய்ததை தான் பிரிண்ட் செய்ய ஆர்டர் கொடுத்தேன் என்றாள். ஏன் அப்படி செய்தாய்? தருண் கேட்டான். நீ செலக்ட் செய்தாய் இல்லையா, அதனால்தான். பின்னே இந்த நாடகம் எல்லாம் எதற்காகவாம்? நான் வெற்றி பெற வேண்டும் என்ற பிடிவாதம்தான். போட்டியில் ஜெயித்தாலும் உனக்கு சான்ஸ் கொடுப்பதில் தான் என்னுடைய மகிழ்ச்சி அடங்கியிருக்கிறது. உன்னுடைய தயவு எனக்கு ஒன்றும் தேவையில்லை விளையாட்டாக சொன்னான் தருண். நம்முடைய திருமணமே என்னுடைய தயவில்தான் நடந்தது. அதை மறந்து விட்டாயா? மோகினி சொன்னாள். என்ன சொல்கிறாய்? பின்ன நீ என்னை காதலித்தாயா? திருமணம் செய்து கொள்கிறேன் என்று என் அப்பாவிடம் சொன்னாயா? பெரியவர்கள் கேட்டபோது முதலில் சம்மதம் சொன்னது நான் தானே? அப்படி சொல்லாதே ப்ளீஸ். தருண் கையை நீட்டி மோகினியின் வாயை பொத்தினான். இந்த விஷயத்தில் நீ என்னை வாழ்நாள் முழுவதும் சொல்லி காட்டுவாய் என்று எனக்கு தெரியும். அந்த வாய்ப்பு உனக்கு நான் தான் கொடுத்தேன் என்றும் தெரியும். ஆனால் உன்னுடன் அறிமுகம் ஏற்பட்டு ரொம்ப நாள் ஆகவில்லை. உன்னிடம் பிரியம் ஏற்பட்டது உண்மைதான். ஒரு பெண்ணிடம் இது போன்ற அனுபவம் ஏற்படுவது எனக்கு புதுமையான அனுபவம். இன்னும் சில நாட்கள் ஆகியிருந்தால் என் காதலை வெளிப்படுத்தியிருப்பேனோ என்னவோ. ஆனால் பெரியவர்கள் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுக்காமல் செய்துவிட்டார்கள். இன்னும் சில நாட்கள் ஆகியிருந்தால் நான் உன்னை திருமணம் செய்து கொண்டிருக்கவே மாட்டேன் என்றாள் மோகினி. எதனால்? உன் இரத்தத்தில் இன்னொரு பெண்ணின் நினைவுகள் இந்த அளவு கலந்திருக்கும் என்று அப்போ எனக்கு தெரியாது இல்லையா? மோகினி வார்த்தைகளை இன்னும் முடிக்கவில்லை. மேற்கொண்டு பேச விடாமல் தருண் அவள் இதழ்கள் மீது முத்தம் பதித்தான். ரொம்ப நேரம் கழித்து தருண் தலையணையில் சாய்ந்து படுத்துக்கொண்டே, நல்ல வேளை அப்படி நடக்கவில்லை முணுமுணுப்பது போல் சொன்னான். என்ன ஏதோ முணுமுணுக்கிறாயே? மோகினி கேட்டாள். தருண் சற்று முன் மோகினி சொன்னதை நினைவுபடுத்தினான். நானும் அதை தான் நினைத்தேன். இந்த விஷயத்தில் நாம் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் மோகினி சொன்னாள். மோகினி விரும்பியது போல் பார்ட்டியை ஹோட்டலில் வைத்து கொள்ளாமல் வீட்டிலேயே ஏற்பாடு செய்தார்கள். உணவுக்கு வெளியில் ஆர்டர் கொடுத்து விட்டதால் மோகினிக்கும் பரிமளாவுக்கும் சிரமம் இருக்கவில்லை. வீட்டு முகப்பிலும் தோட்டத்திலும் மின்விளக்கு தோரணங்கள் மின்னிக் கொண்டிருந்தன. பெற்றோருக்கும் மாமனாருக்கும் புதிய உடைகளை வாங்கி வந்தான். மோகினிக்காக ஜரிகை வேலைப்பாடு செய்த புடவையை வாங்கி வந்தான். தருண், உனக்கு இவ்வளவு நன்றாக புடவை செலெக்ஷன் தெரியுமா? சந்தோஷம் மிகுந்த குரலில் சொன்னாள் மோகினி. மாலையில் புது புடவையை உடுத்தி கொண்டு மாமியார் கொடுத்த நகைகளை அணிந்து கொண்டு தருண் இருந்த அறைக்கு வந்தாள் மோகினி.
எப்படி இருக்கிறேன் தருண் என்று கேட்டாள். ரொம்ப அழகாக இருக்கிறாய். அம்மாவின் மொழியில் சொன்ன சொல்ல வேண்டுமென்றால் சாட்சாத் லக்ஷ்மி தேவியைப் போல் இருக்கிறாய். தருண், நான் நான் ரொம்ப மாறி போய்விட்டது போல் தோன்றுகிறது. திருமணம் நடந்ததே ஒரு கனவாக இருக்கிறது. ஒரு குழந்தைக்கு தாயாகிவிட்டேன். இல்லத்தரசி என்ற பதவி, இந்த பார்ட்டி, விருந்தாளிகள், எனக்குள் வேறு யாரோ புகுந்து என்னை ஆட்டுவிப்பது போல் தோன்றுகிறது. எல்லாரும் உன்னை அதிர்ஷ்டசாலி என்று பாராட்டுகிறார்கள். என்னை இல்லை, உன்னை. என்னை பற்றி வேறு யாரோ வந்து சொல்ல வேண்டியதில்லை. உன்னை போல் எனக்கு எந்த சந்தேகங்களும் இல்லை என்றான் தருண். ஷுவர்? ரெட்டிப்பது போல் கேட்டாள் மோகினி. டபுள் ஷுவர், அழுத்தமான குரலில் சொன்னவன் மனைவியை அருகில் இழுத்து கொண்டான். தொழிலை விட்டு விலகிப் போகிறோமோ என்ற சந்தேகம் உன் மனதில் சில சமயம் ஏற்படுவதை என்னால் உணர முடிகிறது. எனக்கு அது போன்ற சந்தேகம் எதுவும் இல்லை. முன்பை விட வாழ்க்கை இப்பொழுது நன்றாக இருக்கிறது. வியாபாரத்தில் முழுமையாக கவனம் செலுத்த முடிகிறது. என்னால் ஏன் அப்படி இருக்க முடியவில்லை? மோகினி கேட்டாள். நான் உன்னை நம்பிய அளவுக்கு நீ என் மீது நம்பிக்கையை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை, தருண் சொன்னான். எதனால் அப்படி? பைத்தியக்காரத்தனம் தவிர வேறு எதுவும் இல்லை. தருண்! பொய்க் கோபத்துடன் பார்த்தாள் மோகினி. மோகினி, விருந்தாளிகள் வரத் தொடங்கிவிட்டார்கள், பரிமளா குரல் கொடுத்தாள். இதோ வந்துவிட்டேன் அத்த. மோகினி பதில் குரல் கொடுத்துவிட்டு தருண் காதருகில் குனிந்து ரகசியமாக, நம் உரையாடல் இன்னும் முடியவில்லை, நினைவில் வைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு அறையை விட்டு வெளியேறினாள். பார்ட்டி சிறப்பான முறையில் நடந்தது. விருந்தாளிகள் எல்லோரும் தருண் மோகினிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். குடும்ப நண்பர் சிவராம் சொன்னார், தருண், மனிதனுக்கு இளமை பருவத்திலேயே வெற்றி கிடைத்தால் ரொம்ப நல்லது. இப்பொழுதுதான் அதை முழுமையாக அனுபவிக்க முடியும். வயது ஆக ஆக அந்த த்ரில்லை அனுபவிக்கும் சக்தி கூட குறைந்து கொண்டே போகும். உங்க இருவரின் ஜோடி பொருத்தம் ரொம்ப நன்றாக இருக்கிறது. இப்படியே ஒருவருக்கொருவர் துணையாக நூறாண்டு காலம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டுமென்று வாழ்த்துகிறேன். மோகினியின் சிநேகிதிகள், தருண் பக் பக்கத்து உறவினர்கள், பிஸ்னஸ் நண்பர்கள், அப்படி இப்படி என்று நிறைய பேர் வந்திருந்தார்கள். மோகினி பம்பரமாக சுழன்று எல்லோரையும் உபசரித்து கொண்டிருந்தாள். மோகினி, உன்னை பார்த்தால் ரொம்ப பெருமையாக இருக்கிறது, டாக்டர் ரகுராம் சொன்னார். உன் அம்மா இருந்திருந்தால் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாள், விஸ்வநாதன் சொன்னார். அதற்குள் தருண் மோகினியிடம் வந்து கையை பிடித்து வலுக்கட்டாயமாக அழைத்து கொண்டு போனான். மூக்கு கண்ணாடி அணிந்திருந்த இளைஞனை காண்பித்து, இவன்தான் சதீஷ், என்னுடைய கிளாஸ்மேட் என்று மோகினிக்கு அறிமுகப்படுத்தினான்.
சதீஷ் பக்கம் திரும்பி, சதீஷ், இவள் என்று தருண் சொல்லும் போதே சதீஷ் இரு கைகளையும் உயர்த்தி, நீ அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை Tarun. She is your life partner, சரிதானே என்றான். பிறகு இரு கரங்களையும் கூப்பி, வணக்கம் மிஸ்ஸஸ் அனு. நானும் தருணும் சின்ன வயதில் ஒன்றாக படித்தோம், ஒன்றாக வளர்ந்தோம் என்றான். சதீஷ் தர் தருண் தடுப்பது போல் பார்த்தான். சதீஷ் அதை புரிந்து கொள்ளவில்லை. சொல்லுங்கள் மிஸ்ஸஸ் அனு, நீங்களும் தருணும் மறுபடியும் எப்படி சந்தித்தீங்க? முதலில் அந்த கதையை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். தருணுக்கு திருமணம் ஆகிவிட்டதென்று அம்மா எழுதியிருந்தாள். இவன் எனக்கு இன்விடேஷனை கூட அனுப்பவில்லை. இதற்கு அவனை குற்றம் சொல்ல முடியாது. வெளிநாட்டில் அடிக்கடி வேலையை மாற்றிக்கொண்டே இருந்ததால் எனக்கு நிலையான முகவரி இல்லாமல் போய்விட்டது. சதீஷ் மளமளவென்று சொல்லி முடித்தான். மோகினியின் உடல் விறைப்பாக மாறியதை தருண் கவனித்து கொண்டுதான் இருந்தான். சதீஷ் ப்ளீஸ். தருண் நண்பனின் கையை பிடித்து இழுத்தான். இவள் அனு இல்லை, she is மோகினி என்றான். வாட்? அப்படியென்றால் நீ அனுவை திருமணம் செய்து கொள்ளவில்லையா? வியப்புடன் கேட்டான் சதீஷ். என்னால் நம்பவே முடியவில்லை தருண். நீ இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாவது? சதீஷ் குரலில் திகைப்பும் வியப்பும் கலந்திருந்தது. தருண் சதீஷின் கையை பிடித்து கொண்டு தொலைவாக அழைத்து சென்றான். மோகினி அந்த இடத்திலேயே நின்று விட்டாள். சற்று முன் வரையில் அவள் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி மாயமாய் மறைந்து விட்டது. யார் யாரோ வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். மோகினி இயந்திர கதியில் அவர்களுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தாள். திடீரென்று மோகினிக்கு இந்த பார்ட்டி, இந்த சந்தடி தனக்கு சம்பந்தமே இல்லாத விஷயம் போல் தோன்றியது. இரவு ரொம்ப நேரமாகிவிட்டது. எங்கும் நிசப்தமாக இருந்தது. மோகினி இரவு உடை அணிந்து கொண்டு படுக்கை அறையில் கட்டில் மீது அமர்ந்திருந்தாள். பார்வையை சுழற்றி அறையை புதிதாக பார்ப்பது போல் பார்த்தாள். நீ அணுவை திருமணம் செய்து கொள்ளவில்லையா? என்னால் நம்பவே முடியவில்லை. சதீஷ் சொன்ன வார்த்தைகள் காதில் மறுபடியும் மறுபடியும் எதிரொலித்து கொண்டிருந்தன. இந்த அறை தன்னுடையதில்லை, அணுவுடையது. அணுவுடைய அறையில் அவளுக்கு சொந்தமான வாழ்க்கையில் தான் புகுந்து கொண்டு விட்டார் போல் தோன்றியது. இந்த நாளுக்காக எவ்வளவு சந்தோஷத்துடன் காத்திருந்தாள். கடைசியில் கசப்பான நினைவு நாளாக முடிந்துவிட்டது. தருண் மோகினி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கிறான் என்றால் சதீஷால் நம்ப முடியவில்லை. அணுவுக்கு உன்னால் எப்படி துரோகம் செய்ய முடிந்தது என்பது போல் சதீஷ் தருணை நோக்கிய காட்சி மோகினி கண்முன் நிழலாடிற்று. கடவுளே! மோகினி இரு கரங்களால் முகத்தை மூடிக்கொண்டாள். என் வாழ்க்கை எந்த பக்கம் போய்க் கொண்டிருக்கிறது? நான் ஏன் இன்னும் இந்த வீட்டில் இருக்கிறேன்? இருக்கவும் முடியாமல் உதறிக்கொண்டு போகவும் முடியாமல் அக்னி ஜுவாலையில் இருப்பது போல் மோகினியின் உடலும் மனமும் தகித்து கொண்டிருந்தன. மோகினியின் தலை மீது கை ஒன்று படிந்தது. மோகி, தருண் அழைத்தான். மோகினியால் தலையை உயர்த்தி அவன் பக்கம் பார்க்க முடியவில்லை. மோகி, இன்று சதீஷ் நம்முடைய மகிழ்ச்சியை பாழடித்து விட்டான். இந்த நிகழ்ச்சி உன் மனதை எவ்வளவு காயப்படுத்தியிருக்குமோ எனக்கு தெரியும். ஆனால் மேற்கொண்டு பேச முடியாமல் நிறுத்திவிட்டான்.
மோகினி பதில் பேசவில்லை. தலைமீது படிந்திருந்த அவனுடைய கையை எடுத்து விட வேண்டுமென்று தோன்றியது. ஆனால் அதை செயல்படுத்த முடியவில்லை. விஷயத்தை மேலும் மேலும் வளர்த்து கொண்டு போவதில் பிரயோஜனம் என்ன இருக்கிறது? மோகி. தருண் மறுபடியும் அழைத்தான். தருண் தரையில் முழங்காலிட்டு அமர்ந்து கொண்டு மோகினியின் மடியில் தலையை புதைத்து கொண்டான். I am sorry Mohi. என்னால் தான் உனக்கு இந்த வேதனை. எதுவும் செய்ய முடியாத இயலாமை அவன் குரலில் வெளிப்பட்டது. சில நாட்கள் என்ன எனக்காக பொறுமையாக இருக்க முடியுமா? என்னை சகித்து கொள்ள முடியுமா? கழுத்தை நெரித்து கொண்டே சில நாட்கள் பொறுமையாக இருக்க முடியுமா என்று கேட்டால் என்ன பதில் சொல்வது என்று கேட்டாள் மோகினி. மோகினி தருணின் கேசத்தை இரண்டு கைகளாலையும் பிடித்து முகத்தை உயர்த்தினாள். நீ என்னை எதற்காக திருமணம் செய்து கொண்டாய்? எனக்கு தெரியவில்லை மோகினி என்றான் தருண். மோகினி அவனை விட்டுவிட்டாள். அழுகை பொங்கிக் கொண்டு வந்தது. உன்னை குற்றம் சொல்லி பயனில்லை. நான் தான் வற்புறுத்தி உன்னை திருமணம் செய்து கொண்டேன் என்றாள் மோகினி. கடவுளே, இப்படி ஆகும் என்று நினைக்கவில்லை. நீ என்னை திருமணம் செய்து கொண்டதை உன் நண்பர்களால் நம்பவே முடியவில்லை. இந்த செய்தி உண்மைதானா என்று சிலர் என்னிடமே கேட்டுவிட்டார்கள் என்றாள் மோகினி. மோகி, உன் நிலைமையை என்னால் புரிந்து கொள்ள முடியும். என்னை என்ன செய்ய சொல்கிறாய்? யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் இருக்க சொல்கிறாயா என்றாள் மோகினி. அப்படி இல்லை மோகி. பின்ன உன்னை விட்டு போக சொல்கிறாயா? வேண்டாம் மோகினி, என்னை விட்டு நீ போகக்கூடாது. அவன் கைகள் அவள் இடுப்பை சுற்றிலும் இறுகின. என்னதான் செய்ய சொல்கிறாய்? எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு மோகி. அவன் குரலில் வேண்டுகோள் ஒலித்தது. பழைய நினைவுகளிலிருந்து வெளியே வந்தாள் மோகினி. மோகினிக்கு உறக்கம் வரவில்லை. நிசப்தத்தை சிதறடித்து கொண்டு அழைப்பு மணி சத்தம் கேட்டது. மோகினி வாட்சை பார்த்து கொண்டாள். ஒன்பதரை மணி ஆகிவிட்டது. மோகினி எழுந்து போய் கதவை திறக்கப் போனாள். கதவை தள்ளிக்கொண்டு ஒருவன் உள்ளே வந்தான். வந்த வேகத்தில் மோகினியின் கைகளை பின்பக்கமாய் வளைத்து பிடித்து கொண்டான். விடு என்னை, யார் நீ? மோகினி கத்தினாள். வந்தவன் மோகினியின் கன்னத்தில் இழுத்து ஒரு அறை விட்டான். மோகினிக்கு தலையை சுற்றி கொண்டு வந்தது. யாரோ வாயை பொத்தினார்கள். முதுகிலும் தலையிலும் மாறி மாறி அடிகள் விழுந்து கொண்டிருந்தன. மோகினிக்கு உயிரே போய்விடும் போல் இருந்தது. தேடுங்கள், வந்தவன் கத்தினான். உடன் வந்தவர்கள் மேஜை, டிராயரில், அலமாரியில் தேடினார்கள். பொருட்களை தரையில் வீசி எறிந்தார்கள். கடைசியில் லாக்கரில் வைத்திருந்த போட்டோக்களை, காதல் கடிதங்கள் அடங்கிய கவரை கண்டுபிடித்து விட்டார்கள். கிடைத்துவிட்டது அசோக். மோகினியை பிடித்து கொண்டிருந்தவனிடம் கொடுத்தான்.
அசோக் பிடியை தளர்த்தினான். இந்த முறை உயிருடன் விட்டு வைக்கிறேன். இன்னொரு முறை எங்க தலைவரின் விஷயத்தில் மூக்கை நுழைத்தாய் ஒரே வெட்டு அவ்வளவுதான் மிரட்டினான். போகும் முன் வேகமாக தள்ளிவிட்டதில் மோகினி போய் மேஜையின் விளிம்பில் மோதிக்கொண்டாள். நெற்றியில் அடிபட்டு ரத்தம் வெளியேறி வெளியேறத் தொடங்கியது. தரையில் சரிந்து விட்டாள். எப்படியோ முயற்சி செய்து எழுந்து கொண்டு போன் சென்றாள். டாக்டர் பரமேஸ்வரிக்கு போன் செய்து உடனே வர சொன்னாள். மோகினிக்கு நிற்கக்கூட முடியவில்லை. எங்கே இருக்கிறாய்? டாக்டர் பரமேஸ்வரி கேட்டாள். மோகினி கோமாவின் வீட்டு முகவரியை தெரிவித்தாள். மேலுதடு வீங்கிவிட்டதால் பேச்சு தெளிவாக இருக்கவில்லை. உடனே கிளம்பி வருகிறேன் பரமேஸ்வரி சொன்னாள். மோகினி தடுமாறிக்கொண்டே வாசலை நோக்கி நடந்தாள். உடல் தள்ளாட கீழே விழ விழப்போனாள். மெதுவாக கதவை பிடித்து கொண்டு தரையில் சரிந்தாள். மனதில் ஏதோ பயம். சுற்றிலும் இருள். தருண் என்னை காப்பாற்று. அவளையும் அறியாமல் இதயத்திலிருந்து கத்தல் வெளியில் வந்தது.